வளர்ச்சிகளை சீராக அள்ளித்தருகின்ற சந்திரனை அதிபதியாக கொண்ட கடகம் ராசி அன்பர்களுக்கு சூரிய பகவான் இந்த வாரத்தில் 8ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். உறவுகளை பேணுவதில் அக்கறை காட்டுங்கள். தேவையில்லாத விரோதங்களை உண்டாக்கலாம். சந்திரனின் இடமாற்றங்கள் தொழிலில் ஏற்ற இறக்கமான பலன்களையே தரும். செவ்வாய் 7ஆம் வீட்டில் இருப்பதால் நண்பர்கள் தக்க சமயத்தில் உதவி செய்வார்கள். மகிழ்ச்சிகரமான சம்பவங்கள் குடும்பத்தில் நடக்கும். விரோதிகளின் எதிர்ப்பு நடவடிக்கைகள் விலகும். புதன் 7 மற்றும் 8ஆம் வீட்டில் இருப்பதால் கொடுக்கல் வாங்கலில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. மேலதிகாரிகளின் அனுசரணையான போக்கு உங்களுக்கு ஆதரவாக இருக்கும். குரு பகவான் 10ஆம் வீட்டில் இருப்பதால் தொழிலில் ஏற்றமான பலன்களையே காண்பீர்கள். பிரயாணங்கள் மூலம் உங்களுக்கு ஆதாயம் அடைவீர்கள். குடும்பத்தில் புதிய ஜீவன் உருவாகும். சனி பகவான் 8ஆம் வீட்டில் இருப்பதால் வெளியிடங்களில் பெண்களிடம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. ராகு 10ஆம் வீட்டில் இருப்பதால் பிரபலமான மனிதர்களில் சந்திப்பு தொழிலில் முன்னேற்றமடைய செய்யும். சுக்கிரன்